தலைப்பு: குலவேதனை, கூட்டு கர்மா. சரி, கூட்டு கர்மா என்று ஏதாவது இருக்கிறதா என்ன? பெற்றவரின் துன்பம் குழந்தைக்கும் செலுத்தப்படுமா? சில குலத்தவர்களும் சமூகத்தினரும் மற்றவர்களை விட அதிகமாக துன்பம் அடைவதாக தோன்றுவது ஏன்? இப்போது நாம் தனிநபர்களாக செயல்களை செய்து கொண்டிருந்தாலும் நாம் செய்வது இன்னும் பல மனிதர்களின் மேல் தாக்கம் ஏற்படுத்த முடியும். விவேகத்தாலும் மடத்தனத்தாலும் நாம் செய்யும் செயல்களுக்கு கூட்டு விளைவுகள் இருக்கின்றன. உதாரணமாக, நாம் அங்கே மலை மேலே வாழலாம் என்று தேர்வு செய்திருந்தால் காட்டு மிருகங்களின் கர்மா நம்மை அதிகம் பாதித்திருக்கலாம். ஆனால் இங்கே சமூக சூழ்நிலைகளில் மனிதர்களோடு வாழ தேர்ந்தெடுத்திருப்பதால் மற்ற மனிதர்களின் நோக்கங்களும் செயல்களும் நம்மேல் தாக்கம் ஏற்படுத்துகின்றன. இது நமது கூட்டு கர்மா ஆகிறது. குலவேதனை என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இது ஒரு கூட்டாக இருப்பவர்களின் துன்பத்தை குறிக்கிறது. ஒரு குடும்பத்தின் அல்லது ஒரு குலத்தின் அல்லது ஒரு சமூகத்தின் துன்பம். இதன் அர்த்தம் என்னவென்றால், உங்களுக்குள் ஏற்படும் பாதிப்பு உங்களுடைய தனிப்பட்ட கடந்த காலத்திலிருந்து மட்டும் உருவாவதில்லை. அது உங்களின் முன்னோர்களிடமிருந்து இருந்தும் வருகிறது. அது மட்டுமல்ல, அது இன்னும் பிறக்காத உயிர்கள், பிறக்காத உங்களின் குழந்தைகளுக்கும் கொண்டு சேர்க்கப்படும். இந்த காரணத்தால் தான் பாரம்பரியமான சமூகங்கள் பல நேரங்களில் கலப்பு திருமணங்களை பற்றி மிக கண்டிப்பான வரைமுறைகளை உருவாக்கி பராமரித்தார்கள். ஆனால் பின்னாளில் இந்த வரைமுறைகள் ஒரு இறுக்கமான சம்பிரதாயமாகவும் சமூக பாகுபாடாகவும் மாறிவிட்டன. இன்றைய உலகில் அவை அர்த்தமுள்ளதாகவும் இல்லை. எப்படி இருந்தாலும் அவற்றின் உருவாக்கம் என்னவோ குறிப்பிட்ட ஒரு புரிதலில் வேறு ஊன்றியதாகவே இருந்தது. இந்த விஷயத்தின் அடிப்படை மரபணு சார்ந்தது மட்டுமல்ல, உங்களின் சக்தி நிலையில் பதிந்திருக்கும் குறிப்பிட்ட கர்ம ஞாபகங்கள் உங்கள் குழந்தைகளுக்கும் செலுத்தப்படுகின்றன. அதனால் துன்பம் தொடரப்படுகிறது என்ற புரிதலை சார்ந்தது ஆகும். அதாவது எதிர்கால சந்ததிகளின் மீது நிச்சயம் ஒரு பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமான கர்மாவை உருவாக்குகிறீர்கள் என்று அர்த்தம். இந்த வரைமுறைகளுக்கு இன்றைய நவீன உலகத்தில் இடமில்லை என்றாலும் இதை பற்றிய விழிப்புணர்வு இல்லாததால் பலரும் எதிர்கால தலைமுறைகளுக்கு அளவற்ற துயரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். பல நேரங்களில் இதில் பெருமளவிலான சுய ஏமாற்றம் இருக்கிறது. இந்த மனிதர்கள் சமுதாயத்தின் தூண்களாக, ஒழுக்க சீலர்களாக கருதப்படலாம். என்றாலும் அவர்களின் எண்ணங்களோ வாழ்க்கை முறையோ அவர்களுக்கு பின்வரும் தலைமுறைகளுக்கு துன்பத்தை பரப்ப முடியும். தங்களின் அறியாமையில் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் இனி பிறக்கப் போகும் சந்ததியின் வாழ்க்கையிலும் கேடு உருவாக்கி கொள்கிறார்கள். இப்படியாக நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பது உங்களை பற்றியது மட்டுமல்ல, முந்தைய தலைமுறைகள் அவர்களின் கர்மாவில் இருந்து விடுபடுவதும் எதிர்கால தலைமுறைகள் துன்பமடையாமல் இருப்பதும் கூட நீங்கள் வாழும் விதத்தை பொறுத்து இருக்கிறது. உங்கள் வாழ்நாளில் அருளுக்கு பாத்திரமாகும் பாக்கியம் எவ்வளவு இருக்கிறதோ அதுகூட உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களின் மீதும் இனிவரும் உயிர்களின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். நம் இதிகாசங்களில் சில அரசர்களின் கதைகளை பார்த்தால் அவர்கள் அரசர்களுக்கு பிறந்தவர்களாக இல்லாமல் முனிவர்களுக்கு பிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த வழக்கத்திற்கு நியோகம் என்று பெயர். அரசி தன் கணவனிடமிருந்து இல்லாமல் முனிவரிடமிருந்து குழந்தையை பெற்றிருப்பார். அரசருக்கு முழுமையாக தெரிந்துதான் இது செய்யப்பட்டது. ஒரு குடும்பத்திற்குள் தொடரும் துன்பச் சங்கிலியை உடைப்பதுதான் இதன் நோக்கம். தன்னுடைய பாதகமான கர்மா எல்லாவற்றையும் தன் குழந்தைகள் பெறுவதை அரசர் விரும்பவில்லை. தான் உருவாகக்கூடியதை விட சிறந்த மகன் ஒருவன் அவருக்கு வேண்டும். இன்று நமக்கு இது மிகவும் விசித்திரமானதாக மட்டுமீறியதாக தோன்றலாம். ஆனால் இதற்கான காரணம் எளிமையானது. ராஜ்யத்திற்கு தகுதியான தலை சிறந்த அரசன் அவசியம். அவ்வளவுதான். தன்னுடைய சொந்த துயரத்தை, தன் சொந்த பேராசையை, தன் சொந்த இச்சையை தன் வாரிசுக்கும் அளித்து அவரை மாசுபடுத்தவோ முடமாக்கவோ அரசர் விரும்பவில்லை. தன் குடிமக்களுக்கு மிகச் சிறந்ததே கிடைக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். இன்றைய நவீன காலங்களில் இந்த வழக்கம் அர்த்தமற்றதாக, காலாவதியானதாக ஆகிவிட்டது. நாம் நம் தலைவர்களை தேர்ந்தெடுக்க ஜனநாயக முறைகளை கண்டுபிடித்து விட்டோம். இது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அந்த சமயத்தில் இந்த உயிர் எப்படி நிகழ்கிறது என்ற புரிதலின் அடிப்படையில் இந்த வழக்கம் இருந்தது. நீங்கள் ஒரு சினிமாவுக்கு பார்வையாளராக போனால் அந்த கேளிக்கையை ரசித்து அனுபவிக்கலாம், சிரிக்கலாம், அழலாம், உங்கள் பாப்கார்னை தின்னலாம், பிறகு வெளியே வரலாம். அதே சமயம் அந்த படத்தை உருவாக்குபவர்கள் இந்த கூத்து முழுவதையும் வேறு விதமாக பார்க்கிறார்கள். திரைப்படம் எப்படி ஆக்கப்படுகிறது என்று அவர்களுக்கு தெரியும். அதன் பின்னணியில் இருக்கும் தந்திரம் தெரியும். சும்மா சினிமா பார்க்க போகும் ஒருவருக்கு அந்த படம் எப்படி உருவானது என்று ஒருபோதும் புரியாது. உங்கள் வாழ்க்கையை பொறுத்தவரை கூட இது உண்மைதான். இந்த உயிர் எப்படி இயங்குகிறது என்ற புரிதல் தொன்மையான ஞான பாரம்பரியங்களுக்கு இருந்தது. இன்று நமக்கு வினோதமாக தோன்றும் குறிப்பிட்ட வழக்க முறைகள் அந்த புரிதலில் இருந்து தோன்றியவைதான். கூட்டு கர்மாவை புரிந்து கொள்ள ஒரு மிக சாதாரண விஷயம். 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மனித ஜனத்தொகை 160 கோடியாக இருந்தது. ஆகஸ்ட் 2020இல் உலக மக்கள் தொகை 780 கோடி ஆகும். இதோ பொறுப்பற்ற கர்மாவுக்கு இதல்லவா உதாரணம். நாம் இந்த வேகத்தில் பெருகியிருக்கிறோம் என்றால் இது நிச்சயமாக நாம் செய்ததுதான். இது கடவுளின் விருப்பம் என்றெல்லாம் பழி சொல்ல முடியாது. தலைப்பு: யார் பொறுப்பு? நான் அடிக்கடி குறிப்பிடும் சம்பவம் இது. ஒரு சமயம் வறுமை பற்றிய சர்வதேச மாநாடு ஒன்றுக்கு போயிருந்தேன். ஊட்டச்சத்து இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் இறந்து போகும் லட்சக்கணக்கான குழந்தைகள் பற்றிய புள்ளி விவரம் அங்கே பகிரப்பட்டது. அப்போது ஒரு பங்கேற்பாளர் எழுந்து நின்று, இதெல்லாம் கடவுளின் விருப்பம்தான் இல்லையா என்றார். உடனே நான், ஆமாம், வேறு யாரோ பட்டினியால் செத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அது கடவுளின் விருப்பமாகத்தான் இருக்க முடியும். வேறு யாரோ ஒருவரின் குழந்தைகள் ஊட்டச்சத்து இல்லாமல் இறந்து போனால் அது நிச்சயம் கடவுளின் திட்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பட்டினியில் தவிக்கும் போது உங்களுக்கென்று சுயமாக ஒரு திட்டத்தை வைத்திருப்பீர்கள் மாட்டீர்களா என்ன என்று கேட்டேன். துரதிர்ஷ்டவசமாக நமக்கே உரிய திரிக்கப்பட்ட சுயநலமான தர்க்க அறிவுக்கு தகுந்தபடி வாழ்க்கையின் அடிப்படையான அம்சங்களை நெளித்து வளைத்து வைத்திருக்கிறோம். கடவுள் தன்மை அல்லது தெய்வீகம் என்ற பெயரில் நாம் மனித தன்மையை கூட மனிதர்களிடமிருந்து பறித்து விட்டோம். இந்த உலகில் தெய்வீகத்தை பற்றிய பேச்சு அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் ஒன்றும் தெய்வீகத்தை பற்றி பேச வேண்டியதில்லை. உங்களுக்குள் மனிதத்தன்மை பொங்கி வழிய நீங்கள் அனுமதித்தால் தெய்வீகம் நிகழ்ந்தே தீரும். அது நிகழ்ந்தே ஆக வேண்டும். தெய்வீகம் உங்களுக்காக வேலை செய்யும்படி உங்களை ஆக்கிக் கொள்வதுதான் குறிக்கோளாக இருக்க வேண்டும், வேறு விதமாக அல்ல. கர்மா என்றால் செயல் என்று அர்த்தம். யாருடைய செயல்? என்னுடைய செயல். யார் பொறுப்பு? என்னுடைய பொறுப்பு. இந்த எளிமையான சூத்திரம் உங்களுக்கு புரிந்துவிட்டால் அவ்வளவுதான். கர்மா சரியாக பொருந்தி போகும். சிக்கலான தத்துவ கோட்பாடு எதுவும் தேவையில்லை. சும்மா இப்படி பாருங்கள். இப்போது நான் எப்படி இருக்கிறேனோ இது நான் ஆக்கியதுதான். நாளை நான் எப்படி இருப்பேன் என்பதும் என்னுடைய ஆக்கமாகத்தான் இருக்கும். இதுதான் கர்மா. இருப்பதிலேயே உயிர்ப்பு மிக்க விதத்தில் வாழும் வழி இதுதான். இன்று தன் உடலில் அடிப்படையான ஊட்டம் கூட இல்லாமல் ஒரு குழந்தை நம் எதிரில் நடக்கிறது என்றால் இது நம்முடைய கூட்டு கர்மாதான். இது நம்முடைய செயலாக்கம்தான். ஒரு சமூகமாக, ஒரு தலைமுறையாக நாம் அந்த குழந்தை ஊட்டமாக இருக்க அவசியமானதை செய்யவில்லை. அந்த குழந்தையை உருவாக்கியது நாம் இல்லை, வேறு இரண்டு தனி மனிதர்களுடைய கர்மாவின் விளைவுதான் அந்த குழந்தை. அப்படி இருந்தாலும் அது நம்முடைய கர்மாதான். ஊட்டம் குன்றிய ஒரு குழந்தையை ஒவ்வொரு முறை நாம் பார்க்கும்போதும் நமக்குள் கொஞ்சம் வலி ஏற்படுகிறது இல்லையா? அதை நாம் தப்பித்து கொள்ள முடியாது. இது நம்முடைய கர்மாதான். இன்று நமது பயன்பாட்டில் தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன. ஒன்று, நாம் அதை பயன்படுத்தி பிரமிக்கும்படியான நன்மைகளை உருவாக்கலாம், அல்லது இந்த பூமியை பல பல முறை அழிக்கும் அளவிலும் அதை பயன்படுத்த முடியும். அறியாமை கொண்டவர்களுக்கு வலிமை அளிக்கப்பட்டால் அதன் மூலம் மனிதகுலமே சர்வநாசமாகும் ஆபத்து இருக்கிறது. இதற்கு ஏதோ அணு ஆயுத பேரழிவு எல்லாம் தேவையில்லை. அணு ஆயுத உதவி எதுவும் இல்லாமலேயே நம்மை அழித்து கொள்ளும் வல்லமை கொண்டவர்கள் நாம். அதே சமயம் நாம் ஒவ்வொருவரும் நம் தேர்வுகளின், நம் எண்ணங்களின், நம் செயல்களின் விளைவுகள் மிக பெரியது என்று உணரும்போது அதுவே ஒரு மகத்தான சாத்தியத்தின் விடியலாக இருக்கும். இது விழிப்புணர்வான உலகம் பிறக்கும். நாம் இப்போது நம் சொந்த விதியை உருவாக்கும் சிற்பிகளாக மட்டுமல்ல, மனித இனத்தின் ஒட்டுமொத்த விதியை சேர்ந்து கட்டமைப்பவர்களாக மாற முடியும். நமஸ்காரம்.
தலைப்பு: விதியும் ஜோசியமும் நிஜமா? இப்போ டாபிக் உள்ள வரலாம். sadhguru சொல்கிறத அது சரி, அப்படி என்றால் விதி, தலையெழுத்து இதெல்லாம் என்ன? நம் வாழ்க்கையை தீர்மானிப்பதில் இதற்கெல்லாம் பங்கு உண்டா? கர்மாவை பற்றிய நம்முடைய புரிதலுக்கு இந்த வார்த்தைகளில் அர்த்தம் இருக்கிறதா இல்லையா? சில கட்டுக்கதைகளை உடனடியாக நொறுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. விதி என்று எதை சொல்கிறீர்களோ அது உங்களுக்காக நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் உருவாக்கி கொண்ட ஒரு வாழ்க்கை சூழ்நிலை, அவ்வளவுதான். தலைவிதி என்பது விழிப்புணர்வு இல்லாமல் நீங்களே அமைத்து கொண்டதுதான். நீங்கள் 100% விழிப்புணர்வாக ஆனால் உங்கள் விதி என்பது ஒரு விழிப்புணர்வான ஆக்கமாகிறது. நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமலேயே இருந்தால் உங்கள் இக்கட்டிற்கு விளக்கம் கொடுக்க விதி, தலையெழுத்து போன்ற வார்த்தைகளின் மீது சாய்ந்து கொள்வீர்கள், அவ்வளவுதான். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கிறது. அந்த பலன் இன்றைக்கே விளைகிறதா அல்லது நாளைக்கோ 10 வருடம் கழித்தோ விளைகிறதா என்பது ஒரு பொருட்டல்ல. எப்போதுமே ஒரு விதத்தில் இல்லாவிட்டால் இன்னொரு விதத்தில் அந்த பலன் விளைந்திடும் என்பதுதான் விஷயம். ஆக விழிப்புணர்வு இல்லாமல் பல வருடங்களுக்கு முன் நீங்கள் செய்த சில செயல்களின் விளைவுகள் இன்று ஏற்படலாம். ஒருவேளை அதை நீங்கள் விதி என்று அழைக்க விரும்பலாம். ஆனால் அதை உங்களின் கர்மா உங்களின் பொறுப்பு என்றும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் இருக்கிறது என்று இப்போது கண்டறிந்தால், ஐயோ எனக்கு போய் ஏன் இப்படி நிகழ்ந்தது, எனக்கு ஏன் இது நிகழ வேண்டும், என் பக்கத்து வீட்டுக்காரருக்கு வந்திருக்க கூடாதா என்று நீங்கள் நினைக்க வாய்ப்பிருக்கிறது. பெரும்பாலானவர்கள் ஒப்புக்கொள்ளாத ஒன்று என்னவென்றால், அவர்கள் வருடக்கணக்காக கோபப்படுவதையே வாடிக்கையாக கொண்டு வாழ்க்கையை கழித்திருக்கிறார்கள். நவீன சமூகத்தில் ஒரு நாளைக்கு 5 தடவை கோபப்படுவது முற்றிலும் இயல்பானது என்று கருதப்படுகிறது. அதை முற்றிலும் நியாயப்படுத்தக்கூடிய காரணங்களை எப்போதுமே அவர்களால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு நாளும் இதையே வருடக்கணக்காக செய்து கொண்டிருந்த பின் இத்தனை பேருக்கு உயர் இரத்த அழுத்தம் வருவதில் ஆச்சரியம் இருக்கிறதா என்ன? பல பல வருடங்களாக நம் பூமியை மாசுபடுத்திய பிறகு, அதோடு நம் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளவும் மறுத்துவிட்ட பிறகு இன்று நம் உலகில் ஏராளமான நோய்கள் பரவலாக இருப்பதில் ஆச்சரியம் என்ன இருக்கிறது? இதற்கெல்லாம் நாம் கூட்டாக பொறுப்பானவர்கள்தான் இல்லையா? நிஜம் என்னவென்றால், மனிதர்கள் தம் வாழ்க்கையை சொந்தமாக தாங்களே ஆக்கிக் கொள்கிறார்கள். சமூகங்கள் தம் அழிவு கதையை சுயமாக தாமே எழுதி கொள்கின்றன. ஆனால் அதன் பின் கடவுள் மீதோ விதியின் மீதோ பொறுப்பை தட்டி கழிக்க முயற்சிக்கிறோம். இது என்னவோ சௌகரியமாக தோன்றலாம். ஆனால் இந்த விதத்தில் வாழ்வது முட்டாள்தனமானது, பக்குவமற்றது. விதி என்பது உங்களின் விழிப்புணர்வில்லாத உருவாக்கம் என்பதால் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அம்சமும் விழிப்புணர்வோடு நிகழ்வது மிக மிக முக்கியமானது. இல்லாவிட்டால் உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்தி கொள்ளும் கேடு பற்றி துளி கவனமும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் விஷத்தை ஏற்றி கொண்டிருப்பீர்கள். இது தொடர்புடைய இன்னொரு கேள்விக்கு வருவோம். நம்முடைய வாழ்க்கை போகும் பாதையை நாம் தான் தீர்மானிக்கிறோம் என்றால் பிறகு ஜோசியம் என்பது என்ன? தங்களின் எதிர்காலத்தை பற்றி துல்லியமான கணிப்புகளை கொண்ட அத்தனை பேரையும் பற்றி என்ன சொல்கிறீர்கள்? எத்தனையோ பேர் தங்கள் வாழ்வின் ஆதாரமாக கொண்டு வாழும் ஜாதகங்களின் முக்கியத்துவம்தான் என்ன? குறி சொல்லும் தொழில் இத்தனை நூற்றாண்டுகளுக்கு தாக்கு பிடித்திருக்கிறது என்றால் அதில் கொஞ்சமாவது உண்மை இருந்தாக வேண்டும் அல்லவா? ஜோசியம் என்பது ஒருவரின் வாழ்க்கையில் சில நிகழ்வுகளின் சாத்தியங்களை குறிப்பிடும் விதம், அவ்வளவுதான். நான் உங்களை பார்த்தால் உடனடியாக உங்களின் கர்ம பாதையின் போக்கு அப்பட்டமாக தெரிகிறது. அதனால் நான் உங்களிடம், சரி, உங்கள் இயற்கையான போக்குகளின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கை இந்த திசையில்தான் போகும் என்று சொல்ல முடிகிறது. இதில் ஆழமானது ஒன்றுமே கிடையாது. ஜோசியம் என்பது உங்கள் வாசனைகளையும் உங்களுக்குள் கொண்டுள்ள குணாதிசயங்களையும் கணக்கில் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் சாத்தியமாக கூடியதை குறிக்கும் ஒரு வரைபடம், அவ்வளவுதான். உதாரணமாக, இந்த சூழ்நிலையை கொண்டு பார்ப்போம். 1000 வருடங்களுக்கு முன்பு நீங்கள் கடலில் பயணிப்பவராக இருந்தால் காற்று கிழக்கு பக்கம் வீசினால் நீங்கள் கிழக்கே தான் போவீர்கள். ஒருவேளை நீங்கள் அமெரிக்காவுக்கு போக விரும்பியிருக்கலாம். ஆனால் போய் சேர்வது என்னவோ ஜப்பானாக இருக்க முடியும். அது தவிர்க்க முடியாததாக இருந்தது. வீசும் காற்று தான் உங்கள் விதியை தீர்மானித்தது. ஆனால் இப்போது அப்படி இல்லை. காற்று தான் விரும்பிய திசையில் வீசிக்கொண்டே இருக்கட்டும். ஆனால் நாம் எங்கே போக விரும்புகிறோமோ நிச்சயமாக அங்கேயே போய் சேரும்படி இன்றைக்கு செய்திருக்கிறோம். நம் வாழ்க்கையை நாம் தான் செலுத்துகிறோம். காற்று நம்மை இந்த பக்கமும் அந்த பக்கமும் தள்ளிட நாம் அனுமதிப்பதில்லை அல்லவா? இந்த உயிர் செயல்படும் விதமும் அதை போலத்தான். உங்கள் வாழ்க்கையை நீங்களே சுயமாக செலுத்தினால் நீங்கள் ஆன்மீக பாதையில் இருக்கிறீர்கள் என்கிறோம். நீங்கள் சேகரித்த வாசனைகளின் போக்கால், உங்கள் பழக்கங்களால், பாரபட்சங்களால் தள்ளப்பட்டால் பிறகு என்ன? நீங்கள் இருப்பது உங்கள் ஜாதகத்தின் தயவில்தான். பாரத குடும்பங்கள் காலம் காலமாக ஜாதகத்தை சார்ந்திருக்க காரணம் இவை ஒருவரின் வாசனை போக்குகள், அவர் கொண்டிருக்கும் கர்ம பொருள், அதனால் அவர் வாழ்க்கை போகக்கூடிய திசை ஆகியவற்றை சுட்டி காட்டுகிறது. இந்த ஜோசிய கணிப்பின் அடிப்படையில் ஒருவர் இந்த வாசனை போக்குகளை கடந்து போக உதவும் ஆன்மீக பயிற்சி ஒன்றை கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பார். ஆனால் காலப்போக்கில் எங்கேயோ இதில் கடந்து போக உதவும் அந்த நுட்பங்களை கலண்டு போக விட்டுவிட்டோம். ஜாதகத்தை மட்டும் பிடித்து கொண்டு சிக்கி போய்விட்டோம். இந்த அவல நிலை துரதிருஷ்டவசமானது தானே. எப்போதுமே ஆன்மீக பயிற்சி என்பது உங்கள் விதியை சுயமாக உங்கள் கைகளில் எடுத்துக்கொள்வது பற்றியதாகும். அதன் பொருள் விளக்கமே அப்படித்தான். நீங்கள் பறக்க வேண்டும் என்றால் வானிலை எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டி இருக்கலாம். காற்று எந்த பக்கம் வீசுகிறது, மழை மேகம் நம் பக்கம் வருகிறதா, காற்றழுத்த இடங்கள் எங்கே இருக்கின்றன, இப்படி பல உண்டு. பாரம்பரியமாக மக்கள் ஜோசியத்தின் பக்கம் திரும்பிடவும் இதுதான் காரணம். ஆனால் அதன் நோக்கம் என்னவோ ஒருவரின் விதியை சுயமாக எழுதி கொள்வதுதான். அவர் கொண்டிருக்கும் போக்குகளும் வாசனைகளும் அதை எழுத அனுமதிப்பது நோக்கம் அல்ல. நம் புராணங்களில் மார்க்கண்டேயனின் கதை மிகவும் புகழ் பெற்றது. ஒருவர் தன் வாழ்க்கையை தன் கையில் எடுத்துக்கொள்வதை குறிக்கும் சான்று இது. மார்க்கண்டேயனின் சிறுவயது மரணம் முன்கூட்டியே கணிக்கப்பட்டதுதான். அப்படியிருந்தும் இந்த தைரியமான சிறுவன் தன் சொந்த மரணத்தையே ஜெயித்து காட்டினான். அவன் தன் மரணத்தை வெல்ல அருள் கடாட்சத்தை நாடியது உண்மைதான் என்றாலும் நீங்கள் அருளுக்கு பாத்திரமாவதை கற்றுக்கொள்வது கூட உங்கள் கர்மாதான் அல்லவா? ஆன்மீகத்தில் இருப்பது என்றால் இதுதான் அர்த்தம். நீங்கள் இப்போது வாழ்க்கை, மரணம் இரண்டு செயல்பாடுகளையும் உங்கள் கைகளில் எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதாவது இப்போது உங்களுக்கு நீங்கள் சொல்லிக்கொள்வது, என் முன்னோர்கள் யார் என்பது ஒரு பொருட்டல்ல, என் கர்ம பொருள் என்ன என்பது ஒரு பொருட்டல்ல. என் கடந்த காலம் எப்படி இருந்தது என்பது ஒரு பொருட்டல்ல. இப்போது நான் போகும் பாதையை நானே தீர்மானித்திருக்கிறேன். என் விடுதலையை நோக்கியே நான் போகிறேன் என்பதை உறுதி செய்துவிட்டேன். எப்படியும் ஜாதகம் என்பது வாழ்வில் வரக்கூடிய தடைகளை சமாளித்து கடக்க ஒரு கருவியாக இருக்கவே அமைக்கப்பெற்றது. கண்மூடித்தனமாக பின்பற்ற வேண்டிய வாழ்க்கை திரைக்கதையாக இருக்க வேண்டி ஒருபோதும் அமைக்கப்பெறவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஆன்மீக பாதையில் இருந்தால் நிஜமான ஜோசியர்கள் உங்களுக்கு ஒருபோதும் பலன் கணிக்கவே மாட்டார்கள். ஆன்மீகத்தில் இருப்பது என்றால் உங்கள் விதியை நீங்களே அமைத்து கொள்ள உறுதி கொண்டு விட்டீர்கள் என்றல்லவா அர்த்தம். அப்படிப்பட்ட பாதையில் இருக்கும்போது இந்த உலகிற்கு நீங்கள் அடிப்படையில் சொல்வது இதுதான்: நான் காற்று வீசும் திசையில் எல்லாம் தள்ளப்படுவதில்லை. என் பாதையை தீர்மானிப்பதும் என் வாழ்க்கையை செலுத்துவதும் நானே.
சாதனா. வாழ்க்கையை நீங்களே சுயமாக செலுத்திக் கொள்ள விரும்பினால் உங்கள் நோக்கத்தை சரி செய்வது முக்கியம். அதிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். முடிந்தவரை உங்களுக்குள் அனைத்தையும் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் உங்கள் நோக்கத்தை உருவாக்குங்கள். ஒரு சாதாரண உறுதியுடன் ஆரம்பிக்கலாம். இந்த உலகத்திற்கு தாயாக இருப்பேன் என்று தீர்மானிக்கலாம். அதாவது அனைவரும் என்னுடையவர்களே என்று பார்ப்பது. இப்போது உங்கள் குடும்பத்திற்கு அப்பாற்பட்டவர் என்று ஒருவருமே இல்லை. உங்கள் குழந்தை பள்ளியிலிருந்து வீட்டிற்கு வருவதை பார்க்கும்போது உங்களுக்குள் ஓர் இனிய உணர்வு ஏற்படுகிறது அல்லவா? தெருவில் நடந்து போகும்போது தென்படும் அனைவரையும் அதே இனிய உணர்வுடன் உங்களால் பார்க்க முடியுமா? இந்த நோக்கம் மட்டுமே உங்களை பெரும் உளைச்சலிலிருந்தும் எதிர்மறை உணர்விலிருந்தும் விடுவிக்க முடியும். உங்கள் விதியை நீங்கள் எப்படி வடிவமைத்து கொள்கிறீர்கள் என்பதிலும் இது மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இந்த பூமியில் உள்ள அனைத்தும் அனைவரும் உங்களுடையவர்களே என்ற விழிப்புணர்வுடன் நீங்கள் ஒவ்வொரு கணமும் இருந்தால் நீங்கள் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்று சொல்ல எந்த சட்ட நெறிகளும் தேவையில்லை. உங்கள் அடிப்படையான அடையாளத்தை நீங்கள் மாற்றிக்கொண்டு விட்டீர்கள். இப்போது உங்கள் கர்ம எல்லைகள் விழுந்து போகின்றன. நீங்கள் எல்லையில்லாத தன்மையை அனுபவத்தில் உணர்கிறீர்கள். அனைத்தையும் அரவணைத்து இணைத்து கொள்ளும் ஒரு புதிய அடையாளமும் ஈடுபாடும் பிறக்கிறது. அத்தியாயம் 3. கர்ம ஞாபகங்கள். சூத்திரம் 3. உயிருக்கு எதிரான குற்றம் ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் உயிர் அல்லாத வேறொன்று என்று பாசாங்கு செய்வதுதான். தலைப்பு ஞாபகங்களின் குவியல்தானே நீங்கள்.
இப்படி நடந்தது. ஒரு நாள் சங்கரன் பிள்ளைக்கு தன் மனைவியின் மீது பயங்கர கோபம் ஏற்பட்டது. அவர் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். ஒரு இரவு முழுவதும் தெரு தெருவாக சுற்றி அலைந்துவிட்டு காலை டிஃபனுக்காக ஒரு ஹோட்டலுக்கு வந்தார். தன் டேபிளுக்கு வந்த சர்வரிடம், எனக்கு நல்ல கல் போன்ற இட்லி வேண்டும், சாம்பாரில் உப்பு அதிகமாக இருக்கட்டும், காப்பி நீர்த்து போய் இருக்க வேண்டும் என்று ஆர்டர் சொன்னார். சர்வர் குழம்பி போனார். ஏன் சார், நல்ல பூ போல மென்மையான இட்லியும் ருசியான சாம்பாரும் கொண்டு வருகிறேனே, சுட சுட ஸ்ட்ராங்கான காப்பி தர முடியுமே? சங்கரன் பிள்ளை அவரை பார்த்து, அட முட்டாளே, ருசியான உணவை அனுபவித்து சாப்பிட வந்திருக்கிறேன் என்றா நினைத்தாய்? எனக்கு வீட்டு ஞாபகம் வந்துவிட்டது, அதனால் அல்லவா வந்தேன் என்றார். ஆக அது என்ன என்பது ஒரு பொருட்டே இல்லை. ஒரு தடவை ஏதோ ஒன்றுக்கு நீங்கள் பழக்கப்பட்டு போனால் அது இனிமையானதோ இனிமையற்றதோ உங்களால் அதை விட முடியாது. நம்முடைய தேர்வுதான் கர்மாவை நிர்ணயிக்கிறது என்றதும் உடனே தவிர்க்க முடியாத கேள்வி, நம்முடைய தேர்வு எதிலிருந்து உருவாகிறது? நாம் ஏற்கனவே பார்த்தது போல தனிப்பட்டது என்ற கருத்துடன் அடையாளப்பட்டு போவதிலிருந்து அது உருவாகிறது. அது சரி, இந்த அடையாளம் எங்கிருந்து உதிக்கிறது? ஞாபகங்களில் இருந்துதான். நீங்கள் ஒரு தனிநபர் என்று நம்புகிறீர்கள். ஏன்? ஏனென்றால் இதுதான் நீங்கள் என்று உங்கள் ஞாபகம் சொல்கிறது. அதனால் கர்மாவிற்கு ஞாபகம் என்ற அர்த்தத்தில் விளக்கம் தருவது இன்னும் துல்லியமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். யோசித்து பாருங்கள், நீங்கள் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் அத்தனையும் ஞாபகங்களின் விளைவுதான் இல்லையா? நான் என நீங்கள் அழைப்பது உங்கள் கடந்த காலத்தின் ஒரு விளைபொருள்தான். அது இந்த வார்த்தையின் எல்லா அர்த்தங்களுக்கும் பொருந்தும். ஐம்புலன்கள் மூலமாக இதுவரை உங்களுடன் தொடர்பில் வந்திருக்கும் அத்தனையும், நீங்கள் கேட்டது, பார்த்தது, முகர்ந்தது, ருசித்தது, தொட்டது, இவை அனைத்துமே உங்கள் ஞாபகத்தில் இருக்கின்றன. உங்கள் குணாதிசயத்தின் மீது இவற்றின் தாக்கம் இருக்கிறது. நீங்கள் விழிப்பிலும் தூக்கத்திலும் சேகரித்துள்ள ஒவ்வொரு சிறிய ஞாபகமும் இந்த கோடவுனில் இருக்கிறது. அதை பற்றிய விழிப்புணர்வு உங்களுக்கு இருந்தாலும் இல்லை என்றாலும் உங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லிலும் அந்த ஞாபகம் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் அந்த செல்கள் அந்த ஞாபகத்தில் இருந்துதான் இயங்குகின்றன. ஒவ்வொரு தருணத்திலும் வாழ்க்கை உங்கள் கர்மாவை பற்றி உங்களிடம் சொல்கிறது. பிரச்சனை என்னவென்றால் உங்கள் எண்ணங்கள் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்கிறீர்கள், அல்லது பக்கத்து வீட்டுக்காரர் சொல்வதைத்தான் கேட்கிறீர்கள். இந்த உயர்ச்சிகள் சொல்வதை கேட்டீர்கள் என்றால் எந்த போதனைக்கும் எந்த வேதத்திற்கும் ஒருபோதும் அவசியம் இருக்காது.
கர்மா என்பது மிகப்பெரிய சத்தம். உங்களால் அதை கேட்க முடியவில்லை என்றால் இப்போது வெளி உலகத்தை கவனித்தே பழகி போயிருக்கிறீர்கள், அவ்வளவுதான் காரணம். ஆனால் உங்கள் உள்தனிமையை கவனித்தால் கர்மாவின் இரைச்சல் உரக்க தெளிவாக கேட்கும். அந்த அளவுக்கு சத்தமாக இருக்கிறது. அதை தவற விடவே வாய்ப்பில்லை. நமஸ்காரம்.